இதுக்காகவா நம்ம நிலத்தை கொடுத்தோம்? இந்த நாட்டுக்காக நிலத்தை கொடுத்த தியாகிக நீங்கெல்லாம். ஆனா உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கறதுக்கு கூட யாருக்கும் மனசு வரவே இல்லை. எல்லாம் வெளியூர்ல இருந்து வேலை நடக்குது. எவ்வளவு தெரியுமா லாபம்? கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி லாபம். எது இந்த நிறுவனத்துக்கு? அதுல ஒரு பைசா இந்த நெய்வேலி மக்களுக்கு கொடுக்கறது கிடையாது. இந்த லாபத்துல இருந்து சிஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க. இந்த லாபம் எவ்வளவு வருதோ அதுல கொஞ்சம் எடுத்து இந்த மக்களுக்கு திருப்பி செய்யணும்ன்றது ஒரு சட்டம் இருக்கு. அவங்களுடைய லாபத்தை கொஞ்சமாவது திருப்பி அந்த மக்களுக்கு கொடுக்கணும்னு. எந்த மக்களுக்கு போய் சேருது தெரியுமா? நார்த் பீகாருக்கு போகுது. ராஜஸ்தான் பீகாருக்கு போய் கோவில்லாம் கட்டுறாங்க. நம்ம மக்களுக்கு என்ன ஒரு ரோடு போட்டு கொடுத்தாங்களா? ஒரு பிஹெச்சி ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லாம் போயிருக்கீங்களா? ஆரம்ப சுகாதார நிலையம் தெரியும், எல்லா ஊர்லயும் இருக்கும் சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல். அதுல அதை கூட மேம்படுத்த மாட்டாங்க. அதுல ஒரு நல்ல வசதி செய்து கொடுக்கலாம். அந்த சுகாதார நிலையத்துக்கு நல்ல ஒரு பிரசவ வார்டு செய்து கொடுக்கலாம். இல்ல உங்களுக்கு ஒரு மெஷின், எக்ஸ்ரே மிஷின், இல்ல ஒரு ஸ்கேன் மிஷின், இதுக்கெல்லாம் எங்க போனோம்? தனியார் ஹாஸ்பிட்டல் தானே போனோம். இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தூரத்துக்கு தலைநகரத்துக்கு தான் போனோம். இங்க ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அதெல்லாம் செய்து கொடுத்தாலே போதும். அதெல்லாம் யாருமே செய்யல. ஆனா அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் பிஹெச்சி சொல்றதுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு? முன்னாடி எப்படி இருந்தது? ஒரு ஃபெனைல் பாட்டில், ஒரு ஃபெனைல் பாட்டில் வாங்கணும்னா கூட வெயிட் பண்ணுவாங்களாம். ஃபெனைல் பாட்டில் வாங்கணும், யார் வாங்குறது? டாக்டர் வாங்குவாங்களா? நர்ஸ் வாங்குவாங்களா? கம்பவுண்டர் வாங்குவாரா? அந்த வாட்ச்மேன் அவர் பாத்துக்குவாரா? அவரு வாங்குவாரா? வாங்கறதுக்கு தெரியாது. என்ன பண்றது? ஒரு லெட்டர் போடுவாங்க, இங்க வந்து சுத்தம் பண்றதுக்கு ஃபெனைல் பாட்டில் வாங்கணும் அப்படின்னு லெட்டர் போட்டா அது மாவட்டத்துக்கு போகும். இங்கேருந்து மாவட்ட தலைநகர் போகும். மாவட்ட தலைநகர்ல என்ன சொல்லுவாங்க? அதை பத்து ரூபாய் செலவு பண்ணணும், எங்க கிட்ட அதுக்கு வந்து காசு கிடையாது, நான் மாநிலத்துக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டுக்கு போகும். சென்னையில போய் அதுக்கு வந்து அனுமதி கொடுத்து ஒரு பத்து ரூபாவோ நூறு ரூபாவோ சாங்ஷன் ஆகி இங்க ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வரத்துக்குள்ள அந்த சுகாதார நிலையமே நாற்றம் அடித்து மக்கள் போகவே முடியாத மாதிரி ஆயிடும். அப்படித்தானே இருக்கும்? நீங்க எங்கன்னா போனா சுத்தமா இருக்குதா? ஆனா இப்ப உங்க அண்ணன் அன்புமணி அவர்கள் அமைச்சராய் வந்தாரு. எப்ப? ரெண்டாயிரத்தி நாலு. அப்ப கொண்டு வந்தார் என்ன திட்டம்? கிராமப்புற சுகாதார திட்டம் கொண்டு வந்தார். எதுக்கு? நம்மை மாதிரி பெண்கள் கிராமத்துல, என்னுடைய தங்கச்சி எல்லாம் இருக்காங்க, எங்க அம்மா எல்லாம் அடிக்கடி அங்கதான் போறாங்க. அவங்க எங்க போவாங்க? அவங்க என்ன டிராக்டர் எங்கன்னா வச்சுட்டு வெளியூருக்கு போக முடியும்? அவங்க அங்க பிஎஸ்சி போகணுன்றதுக்காக தான் அவங்களுக்கு என்ன கொண்டு வந்தாரு? இந்த திட்டத்தை கொடுத்தாரு. அந்த திட்டத்தின் மூலம் அங்க இருக்கிற ஆஸ்பத்திரியில இருக்கிற நர்ஸ் டாக்டரே முடிவு பண்ணிக்கலாம். லைட் போயிடுச்சுன்னா லைட் போட்டுக்கலாம்.
பாத்ரூம்ல கதவு உடைஞ்சு போச்சுன்னா, பாத்ரூம் கதவு உடைஞ்சு போச்சுன்னா உள்ள போய் போக முடியுமா? பாத்ரூம் திறந்திருந்தா யாரா போய் அதை உபயோகப்படுத்துவோமா? கதவு உடைஞ்சிச்சுன்னா கதவு மாத்திக்கலாம். தண்ணி குழா உடைஞ்சிச்சுன்னா புது குழா போட்டு தண்ணி கொண்டு வந்துக்கலாம். கிளீன் பண்றதுக்கு டெட்டால் வாங்கணும், இல்ல ஃபினாயில் வாங்கணும், எதுனாலுமே அந்த அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே முடிவு பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? மருத்துவர் அன்புமணி. உங்க அண்ணன் உங்களுக்காக தான் செஞ்சது, வேற யாருக்காகவும் அதை செய்யல. பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. கிராமத்துல இருக்கிற சுகாதார நிலையத்துக்கு செஞ்சாதான் நம்ம மகளிர் நல்லபடியா போய் ஏதாவது நல்லதா உங்களுக்கு ஒரு சுகாதாரம், ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்னு செஞ்சது. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா, முன்னாடிலாம் அரசு மருத்துவமனையில ஊசி எப்படி போடுவாங்க? ஒரு ஊசி வச்சிருப்பாங்களா? சுடு தண்ணியில போடுவாங்களா? எடுத்து என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் ஒருத்தர் குத்துவாங்க, இங்க குத்துவாங்களா? அந்த அம்மா கை கட்டுறாங்க, இங்கதான் குத்துவாங்க, கையில எல்லாம் குத்த மாட்டாங்க. குத்துவாங்க. குத்திட்டு அதே ஊசிய அடுத்தது இன்னொருத்தருக்கு போடுவாங்க. ஒரு ஊசி எவ்வளவு பேருக்கு போடுவாங்க? ஒரு இருபது முப்பது பேருக்கு போட்டுருவாங்க. மாட்டீங்கல்ல? இந்த திட்டத்தை யார் கொண்டு வந்தது? மருத்துவர் அன்புமணி, உங்க அண்ணன் தான் கொண்டு வந்தாரு. இதெல்லாம் நீங்க ஊர்ல போய் சொல்லணும். நீங்க எல்லாம் கேக்குறீங்க, உங்களுக்கு தெரியுது, விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஊர்ல சொல்லுங்க. ஒரு முறை பயன்படுத்தி அந்த ஊசியை தூக்கி போடுற அந்த திட்டத்தை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி. ஏன் தெரியுமா? முன்னொருத்தருக்கான நோய் இன்னொருத்தருக்கு, ஒருத்தருக்கு வந்த நோய் இன்னொருத்தருக்கு பரவக்கூடாது. ஒருத்தருக்கு ஜுரம் தலைவலினா அந்த நோய் இன்னொருத்தருக்கு பரவக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். எல்லாம் வலிக்கும், முதல் ஊசி போடும்போது வலிக்காது. இருபதாவது பேஷண்ட்டுக்கு அந்த ஊசியை குத்தும் போது அவரு கரக்குன்னு குத்துவாங்க, வலி கத்தோ கத்துன்னு கத்துவாங்க. கேட்டிருக்கிறோமா இல்லையா? ஐயோ ஐயோ குத்துது வலிக்குது. ஏன்னா ஊசி மொனை மழுங்கிட்டு இருக்கோம். இப்ப அப்படி கிடையாது, ஒரு ஊசி தான் ஒரு ஆளுக்கு. அந்த நல்ல சுகம் எதுக்கு? வேற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நம்ம குட்டி குழந்தைங்க உட்கார்ந்துருக்கு, இந்த குழந்தைக்கு நல்லதான ஊசி போடணும் ஒரு, அதனாலதான் வேற எந்த தப்பான ஊசியும் அவங்களுக்கு போடக்கூடாதுன்ற விஷயத்துக்காக தான் அதை கொண்டு வந்தார். இப்படி நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? யாராவது வந்து சொன்னாங்களா? ஏன் போய் சொல்லல நீங்களா? சொன்னீங்களா? கிராமத்துல போய் பாத்தீங்களா? சொல்லுங்க அந்த விஷயத்த.